வாழ்த்துரை வழங்கி திருமணத்தை நடத்தி வைக்க வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர், பொதுப்பணித்துறை அமைச்சர், எங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அங்கெல்லாம் மாண்புமிகு நம் உயிரினும் மேலான தலைவர் தளபதி அவருடைய ஏவுகணையாக துள்ளி வரும் வேலாக பகை முடிக்க புறப்படுகின்ற நிகழ்வுகள் எது என்றாலும் இயக்கத்திற்கு பெருமையும் வலு சேர்க்கும் என்று நினைத்தால் அந்த நிகழ்விற்காக சத்தமில்லாமல் தன்னுடைய அளப்பரிய பங்கை ஆற்றிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவர்ண கொடியை தளபதி அவர்களும் அருமையண்ணன் Udhayanidhi Stalin அவர்களும் தூக்கி பிடிக்கின்ற அந்த கொடி பட்டொலி வீசி பறப்பதற்கு தன்னையும் அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றுகின்ற தீபங்கள் சிரிக்கும் திருவண்ணாமலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட செயலாளராக அருமையண்ணன் வேலு அவர்கள் ஆத்திகர் நாத்திகர் என்று இல்லாமல் திருக்கோயில் பணிகளிலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றுகின்ற ஆண்டவர் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அருமையண்ணன் வேலு அவர்களே, கைத்தட்டில் பத்தாது, நன்றி. இன்றைக்கு மணவிழா காண இருக்கின்ற மணமக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக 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 என்று வரவேற்கின்றோம். அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்றால் அலுவல் ஆய்வு குழு கூட்டம் சரியாக 10 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் நடைபெற இருக்கின்றது. கன்னியாகுமரியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் இன்றைக்கு பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள இருக்கின்றார். ஆகவே சுருக்கமாக ஒரே கருத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். 40க்கு 40 தமிழகத்தில் நிச்சயம் என்று நாம் மிக தமிழக முதல்வர் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது களத்திலே செல்வதற்கு முன்பாகவே ஒட்டுமொத்த தமிழகத்தில் பாரதிய ஜனதாவிற்கு இடமில்லை, அதிமுகவிற்கு இடமில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாத்திரம்தான் இடம் என்று களத்திலே இறங்கினார். அவர் சொல்லுவார், சொல்லதை செய்வார், சொல்லாததையும் செய்வார். இப்படிப்பட்ட வல்லமை இந்திய துணைக்கண்டத்திலே பெற்ற ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த திருமண நாளிலே, இந்த நிகழ்விலே, கலைஞர் நூற்றாண்டு விழாவிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம், அண்மையிலே நடைபெற்ற கலைஞர் மெய்நிகர் அரங்கத்தில் அந்த அரங்கத்தை பார்வையிட வருகை தந்த நடிகர் சத்யராஜ் ஆகட்டும், நடிகர் நாசர் ஆகட்டும், நடிகர் விஜயகுமார் ஆகட்டும், விஜய் ஆண்டனி ஆகட்டும், ஜீவா ஆகட்டும், நடிகர் பிரபு ஆகட்டும், இப்படிப்பட்ட முன்னணி நடிகர்கள் சொல்லிய வார்த்தை என்ன தெரியுமா? 40க்கு 40 நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தேர்தலில் 234க்கு 234 என்று ஒரு நம்பிக்கையோடு கூடி சென்றிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கையை விதையாக்கி மரமாக்கி தனியாக்கி உறங்குகின்ற உறக்கத்தில் இருக்கின்ற நம் அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் காலடியில் சமர்ப்பிப்போம் என்ற உறுதியை இந்த திருமண நிகழ்ச்சியில் எடுத்துக்கொண்டு இந்த திருமண நிகழ்ச்சிக்கு ஆக்கபூர்வமாக ஒத்துழைத்திருக்கின்ற கலைஞர் 100 நூற்றாண்டு நிகழ்ச்சியை 100 நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், அணியினுடைய அமைப்பாளர்கள், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.